ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு தடவை ஒரு தடவை போவோம். சரி அம்மாட்ட வேற என் பையனுக்கு இப்ப பெரிய பையனுக்கு கல்யாணத்தை பத்தி கேட்கன்னு போவேன். அம்மா என்ன செஞ்சுட்டோம், நீ மயிலாடுதுறையில எப்படி தொண்டு செஞ்ச, பாத்துக்கிறேன் பாத்தியா, எப்படி இருந்துச்சு பாத்தியா, எவ்வளவு கூட்டம் வந்துச்சு பாத்தியா அப்படிங்கும். சரி என்னதான் தேதி கேட்கறது, பேசாம வந்துடுவேன். இதே மாதிரி ஒரு நல்ல மருமகளை, ஏன்னா அந்த மருமகள் போட்டா கூட நான் பாக்கல, நேரா கொண்டு போய் அம்மாட்ட தான் காமிச்சேன். அம்மா சக்தி ஒளியில வாங்கணும், திரும்பி சக்தி ஒளியில காமிச்சோம், இந்த பொண்ணு அமைச்சு கொடுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அமைச்சு கொடுத்து என் மருமகள் நல்ல பொண்ணா வந்து அமைச்சு கொடுத்தது அம்மாதான். அதுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தையும் நல்ல அம்மா பக்தியோட இருந்துச்சு. அம்மா வந்து இறக்குற கோயிலுக்கு வந்து அம்மா வந்து மாலை போட்டு முடி தைப்பூசம் வரைக்கும் வெளியில போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மருவத்தூர் எல்லையை விட்டு தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்க அப்பா என்ன பண்ணாங்க, மன்றத்துல போய் மாலை போட்டு அழைச்சுன்னு கிளம்பிட்டாங்க. கிளம்புனோன்னு என்ன பண்ணிட்டாங்க, எங்க அம்மா தடுத்திருக்காங்க. அம்மா வேண்டாமா, ஒரு தடவை அம்மாட்ட சொல்லிட்டு போங்க. இல்ல இல்ல அம்மா வந்து வேணாம்னு சொல்லிட்டா மண்டபத்துல எப்படி மாலை போட்டு அழைச்சிட்டு வருது, நான் என்ன அம்மாவால தானே போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி வந்துட்டு நான் வந்து அப்ப மாலைக்கு வந்து தொண்டர்களை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நானும் வில்லேஜ் வில்லேஜா போயிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்காரங்க ஒரு வில்லேஜுக்கு போயிருக்காங்க, நான் ஒரு வில்லேஜுக்கு போயிட்டு அந்த இத்தனை பேர் மாலை போட்டு அம்மா அழைச்சிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம அதை செய்யணுமேன்னு சொல்லிட்டு நாங்க போயிட்டோம். போனோடனே எங்க அப்பா வந்து இறக்க போறாங்க. அம்மா வந்து ஒரு தொண்டர்ல போட்டு எங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அம்மா 2 மணிக்கு எங்க அப்பா ஆஸ்பத்திரியில அட்மிஷன் பண்ண போறாங்க ஒரு தஞ்சாவூர்ல. 2 மணிக்கு என் பையன் மயிலாடுதுறைக்கு வந்துட்டாப்ல. இதை செஞ்சது அம்மா வந்து இதுக்கப்புறம் புறப்பட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு
மேல்மருவத்தூர்ல ஸ்கூல்ல இருந்து அனுப்பி வச்சாங்கன்றத சொல்லுங்க.
அனுப்பி வச்சாங்க. ஸ்கூல்ல இருந்து அனுப்பி வச்சாங்க.
மேல்மருவத்தூர்ல ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்க பிள்ளைய ஒரு தொண்டரை போட்டு பாதுகாப்பா அந்த காலத்துல. எந்த வருஷம்க்கா அது? எந்த வருஷம்?
அதான் எனக்கு ஞாபகம் இல்லப்பா. 92
1990 90 90ல
90ல இருக்கும்.
90 பிளஸ், 90 பிளஸ்ல நடந்த ஒரு உண்மை இது. அந்த காலத்துல செல்போன் எல்லாம் கிடையாது.
அந்த
இந்த மாதிரி இவங்க சீரியஸா இருக்காங்கன்றதெல்லாம் கன்வே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அம்மாவே பங்காரு அம்மாவே அந்த ஸ்கூல்ல படிச்ச பிள்ளைங்களை ஒரு தொண்டரை போட்டு 2 பிள்ளைங்களையும் சின்ன பிள்ளைங்களையும் அழகா அழைச்சிட்டு வந்து தாத்தா இறக்கறதுக்கு முன்னாடி பக்கத்துல அனுப்பி வைக்கிறதுன்றது வந்து எப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தோட செயல். அம்மா வந்து பரபிரம்மம், பங்காரம்மா ஒரு பரபிரம்மம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமான ஒரு செய்தி இது.
ஃப்ரெண்டு. அது அதே மாதிரி ஓணம்பக்கத்து ஐயா இருக்காங்கல்ல,
ஆமாக்கா.
ஓணம்பக்கத்துல வேலு இல்ல சின்ன அவரையும் அவங்க அண்ணனையும் எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு 2 பேரும் போயிட்டு அம்மா வந்து எங்க அப்பா வந்து ஒரு சமயம் புள்ளைன்னு கூப்பிடுவாங்க, ஒரு நாள் ஒரு சமயம் செட்டியார்னு கூப்பிடுவாங்க.
ஆமா.
கேட்டா எல்லாம் எல்லாம் முற்படை தான் எனக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அம்மா சொல்லுவாங்க, அவங்க இறந்துட்டாரு நாங்க போக போறோம்னு சொன்னப்ப போயிட்டு அவங்க குடும்பத்துல எல்லாம் மாலை போட்டு வர சொல்லிடு, வராம இருக்க சொல்லிடாத. அம்மா எப்படிம்மா வருவாங்க, தேதி கம்மியா இருக்கேம்மா. பரவாயில்ல, அவங்க அந்த 16வது நாள் 13ஆம் நாள் காரியத்தை 10ஆம் நாள் காரியத்தை முடிச்சுட்டு குடும்பத்தோட அவங்க அந்த பொண்ணையும் சரி அவங்க அம்மாவையும் சரி மருமக குழந்தைங்க எல்லாரையும் மாலை போட்டு வர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கனிவானதுக்கு அப்புறம் நான் என்ன கருணை இந்த ஒரு மாலை கூட.
எவ்வளவு கருணை.
ஏன்னா எங்க அம்மா வந்து அந்த மாலை போட ஆரம்பிச்சது எப்படின்னா முதல் மாலையில இருந்து மாலை போட்டு வர்றவங்க.
எவ்ளோ கரெக்ட். ஆ, ஆ. ஆமா.
அந்த ஒரு மாலை கூட தான் தொண்டர் வந்து கூடாதுன்னு கருணையா யாரு விடுவா?
விட்டு போகாம.
இந்த கோயில் இந்த காலத்துல எல்லாம் இப்பயும் நடக்குது சில கோயில்ல, கோயில மிதிக்க கூடாது, ஒரு வருஷம் வரைக்கும் கோயிலுக்குள்ள போக கூடாது, வரக்கூடாது, வெத்தலை பாக்கு கொளுத்தக்கூடாது, இது பண்றதெல்லாம் எவ்வளவு சொல்லிட்டு இருக்க நேரத்துல எங்களுக்கு அப்பயே வந்து அம்மா மாலை போட்டு குடும்பத்தோட மாலை போட்டு செலுத்துமாங்க.
ஓடுவாங்க.
வந்தோடனே மாலை போட்டு செலுத்துனாங்க எங்க அம்மா. போயிட்டு நேரா அம்மாட்ட போனோம். எங்க அம்மா அழுதாங்க. அம்மா அப்படியே குனிஞ்சிட்டு அப்படியே செஞ்சுட்டாங்க. எனக்கு என்னன்னா, ஏமா அழுத, தெய்வத்தை போய் ஒரு சொட்டு கண்ணீர் வச்சா அதோட பாவம் எங்கம்மா போய் தொலைக்கிறதுன்னு எங்க அம்மா அங்கேயே கேக்குறாங்க. என்ன அப்படியே இது பண்ணிட்டு அம்மா சொன்னாங்க, நீ இங்கே தங்கிருந்தாங்க. இங்கேயே தங்கிட்டாதான் எங்க அம்மாவுக்கு உலகம்னா என்னன்னு தெரியாது. கோயிலுக்கு வருவாங்க போவாங்க ஒழிய மத்தபடி ஒரு காய்கறி வாங்குறதோ இல்ல ஒரு வீட்டுல தனியா இருக்கிறதோ எதை பத்தியுமே தெரியாது. அப்படி வாழ்ந்தவங்க. எங்க அப்பா கோயில் கழிச்சிட்டு வருவாங்க, வருவாங்க, மண்டபத்தை கழிச்சிட்டு போவாங்க, வேள்வி பண்ணுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வேள்விக்குள்ள இருந்தா வேள்வி பண்ணுவாங்க. திரும்பி எங்க அப்பா கூட துணை இருக்கணும், அதுலதான் பஸ்ல போகணும், ட்ரெயின்ல ஏறினா எல்லாமே எங்க அப்பா தான் செய்ய முடியும். இவங்களுக்கு தனிப்பட்ட இதே தெரியாது. அப்படிப்பட்டவளை அம்மா மருவத்தூர்ல வந்து உட்கார வச்சு ஒரு வீடும் கொடுத்து அதெல்லாம் மாத்துனது வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா சொல்லுவான். இப்ப அம்மா வந்து கோயிலுக்கு போயிட்டு இறக்கறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா ரிட்டையர்மெண்ட் சொல்லிட்டு வீட்டுக்குல இருந்து நீ தொண்டு செய்ய, இது உனக்கு ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்லப்ப அம்மா என்ன சொல்றாங்க, என்ன சொன்னாங்க, இப்ப நீ அந்த இடத்த விட்டு போயிட்ட, இப்படி பாத்துட்டு நீ போயிட்ட, நான் கேமரா வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னாங்க. உன்னாலதான் நான் கேமரா வைக்கிறேன், ஏன்னா உன் கண்ணு வந்து அவ்வளவு பெரிய கேமரா பாத்துக்கிட்டு யார் யார் என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அவ்வளவு அது பாத்துட்டு இருக்கோம். சில சமயம் ஒரு அந்த அம்மாவோட பிறந்த நாள் அப்ப எல்லாம் எங்க அம்மா வந்து அம்மாவை பார்க்க சில சமயம் போக முடியாது. ஏன்னா 2-3 நாளைக்கு முன்னாடியே பாதபூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. நமக்கு அந்த தொண்டர்களை பாதபூஜை எல்லாம் பண்ணிடுவாங்க. அந்த அன்னைக்கு 3ஆம் தேதி பார்க்க முடியாது. 4ஆம் தேதி புறப்பட்டு அவங்க தொண்டு செய்யற இடத்துல வரும். அப்பயும் இவங்க என்னமோ பெரிய கணக்கு அப்படிலாம் எழுதிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பொருள் எல்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. இவங்க அந்த வரது கூட தெரியாம முதல்ல அம்மா கிட்ட போய் நின்னுட்டு சுரபி டாக்டரையும் அந்த இவங்க பேர் என்ன மறந்துட்டு, ரொம்ப கொஞ்சம் மறதி வேற ஜாஸ்தி ஆயிட்டு, மகான்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்கதான் தொண்டர்ல அந்த இதுல பணி அரண்மனையில பணி செஞ்சாங்க, வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா கூப்பிட்டு, நீங்க 2 பேருக்கும் அவங்க கணக்கு பிள்ளையாருங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ எழுதுங்க, எவ்வளவுதான் ஒரு அம்மா கணக்கு எழுத முடியும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. எங்களுக்கு ஆச்சரியமா போச்சு, என்னடா இது அப்படின்ட்டு. அம்மாவும் சரி, திருமதி அம்மாவும் சரி, திருமதி அம்மா வந்து நான் நினைக்காத அம்மா எப்படி நினைக்கணும் அது மாதிரி திருமதி அம்மாவும் நான். ஏன்னா எங்க அம்மாவை அவ்வளவு இதா கேட்பாங்க. நான் பாதபட்சிக்கு போகும்போது முடியும் சரி, அம்மா நல்லா பாத்துக்கம்மா, நல்ல தொண்டர்மா, நல்ல ஆத்மாமா அப்படிலாம் சொல்லும் போது நமக்கு எப்படி இருக்கும். என் பையனை அப்ப வந்து அவன் ஃபிஃப்த் என்னமோ படிச்சுட்டு இருந்தான் காந்தி. அப்ப இவனுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வந்துட்டு தான் வீட்லயே இருந்து கஞ்சி எடுத்துட்டு போய் அந்த பையன் கூட ஆஸ்பத்திரியில உட்கார்ந்து இருந்தாங்க. யாருங்க செய்வா அதெல்லாம்? அந்த தெய்வத்தோட. ஏன்னா தெய்வ பக்தி, அந்த பத்தினி வந்து நமக்கு செய்யறது வந்து ஈடு இடம் சொல்லாது.
அவ்வளவு ஒரு அப்படி பேசுவாங்க இப்படி வேணா. அதே மாதிரி காந்தி கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவ்வளவு ரெண்டு பேரும் வந்து செஞ்சது வந்து எங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷங்க. எல்லாம் என்ன செஞ்சாலும் கீழே போயிட்டு தான் மேல வருவாங்கன்னு சொன்னாங்க. எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கு, இது பண்ணிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு பார்த்தா அம்மா மேல வந்துட்டாங்க. அப்ப கோமதி அக்கா சொல்றாங்க, அம்மா மேல வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்கன்னா இவங்க வேகமா வர்றாங்க. அம்மா லிப்ட்ல ஏற போகுது, இவங்க படியில ஏறி ஓடியாடுறாங்க. என்னம்மா என்னமான்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே குடுகுடு குடுகுடு ஓட்டமா வர்றாங்க. பார்த்தா அப்பதான் பொண்ணு மேக்கப் போட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்சம் வளையெல்லாம் போட வேண்டியது பாக்கி. நீ வளையலும் போனா மாமா வந்து உட்காருமா கொண்டாரட்டி. அம்மா பொண்ணு எப்படி இருந்தாலும் உட்காருமா, அது போதுமா. ஏ காந்தி ஏறி போய் உட்காருடா, போய் அம்மா வந்துட்டா போடா அப்படிங்கிறாரு. அவன் டபக்குன்னு வந்து உட்காந்துட்டான். அங்க பாத பூஜை பண்றான்னு சொல்லிட்டு போறதுக்குள்ள எங்க குழந்தை கொஞ்சம் பாத பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அம்மா வரத்துக்குள்ளேயே நாங்க ஒடியாந்துட்டோம். ஒடியாந்து நின்னா சந்தோஷம் தாங்கல எனக்கு. உடனே அம்மா கூப்பிடுது என்ன, கூப்பிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. என்னம்மா ஒண்ணுமே புரியலம்மா, வந்தவனே எப்படி இருந்தா நான் என்னம்மா பண்ணுவேன், கூட்டத்தை பாரு அப்படிங்குது. மயிலாடுதுறையில அம்மா வந்தப்ப அப்படி அந்த பெரிய கல்யாண மண்டபம், ஏவிசி கல்யாண மண்டபம்னு சொல்லிட்டு அதுல பெரிய பந்தல் போட்டு, வெளியிலையும் பந்தல் போட்டு, சுத்தில வட்டம் பந்தல் போட்டு அவ்வளவு கூட்டம் வந்தாங்க. அதே கூட்டத்தை அம்மா எனக்கு அந்த கல்யாண மண்டபம், பெரிய கல்யாண மண்டபம், மேல கல்யாண மண்டபம் ஃபுல்லா எல்லாம் ஓம் சக்தி தொண்டர்கள் தான். எல்லாம் ஃபுல்லா வந்து கீழே பெட்ஷீட் போட்டுருக்காங்க. அது வரைக்கும் எப்படி இருந்துச்சு பாத்தியா, நான் சொன்னேன்ல, அப்ப நீ என்ன சொல்லிட்டு போன? அம்மா என்னம்மா இன்னைக்கு தேதி கொடுக்காம இது மாதிரி பேசி அனுப்பிட்டீங்கன்னு கேட்டில்ல, ஆனா எப்ப பாத்தியா நான் செஞ்சதை செஞ்சுட்டேனே அப்படின்னு கேட்டாங்க. சரிங்கம்மா, என்ன பேசிக்கிறாங்க எல்லாம் அப்படின்னாங்க. என்னம்மா எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. சரி சரி அப்புறம் பேசிக்கோ நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அடுத்தது பார்த்தாங்க. அப்புறமா அம்மா முடிஞ்சிட்டு கிளம்பி போயிட்டாங்க. கோமதி அக்கா சொல்றாங்க, செல்வி இத்தனை மணி நேரம் எங்க அம்மாட்ட சொல்றாங்க, கோமதி அக்கா இத்தனை மணி நேரம் யாரு வீட்லயும் இல்ல செல்வி, கேள்வி எடுத்து வருவாங்க, 108 சொல்லுவோம், தாலி எடுத்து கொடுப்பாங்க, திரும்பி மாலை மாத்த சொல்லுவாங்க, போயிடுவாங்க. ஆனா நீ செஞ்ச தொண்டுதாமான்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி திருமதி அம்மா எங்க அம்மா கூட வந்து எங்க அம்மா அஞ்சு சேர்த்துனாங்க. திருமதி அம்மா கூட்டு பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நீ செஞ்ச தொண்டு கொஞ்சமாமா, நீ ஏமா வந்து நான் தேதி கொடுக்கல தேதி கொடுக்கலன்னு கலங்கிட்டு இருந்த, இப்ப பாரு ஜாம் ஜாம் நடந்துச்சு பாரு கல்யாணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உலகில்லாத மகிழ்ச்சிமா. என்ன அப்பதான் எனக்கு கேன்சர் வந்து கொஞ்ச நாள் அந்த இங்க வந்ததே தெரியாது, சூடே இல்லை எனக்கு. ஏன்னா நமக்கு தான் மிதக்கிற மச்ச. அம்மா வந்தாங்க, அம்மா திருக்குடும்பத்தார் வந்தாங்க, இதோட வேற என்ன இருக்கு. அப்புறமா எல்லாத்தையும் பண்ணிட்டேன் பாருங்க. டக்குனு என் தங்கச்சி செய்யறா என்ன செய்யறான், அம்மா வந்து திருமதி அம்மா தாம்பளை பை எங்கம்மான்னு கேட்கிறாங்க. அப்பதான் தெரியுது நமக்கு ஒரு தாம்பளை பையெல்லாம் எடுத்து ரெடியா வச்சிருந்தோம், ஆனா எங்களுக்கு மரமண்டைக்கு ஏறல. ஏன்னா வந்த சந்தோஷத்துல மிதக்கிறோம் எல்லாம். அப்புறமா கொடுத்தோன்னே, பாத்தியா காந்தி என் புள்ள தெரியுமா, எவ்வளவு புள்ள தெரியுமா, அவன் என்ன சொன்னாலும் அப்படியே செய்யறவன். ஏன்னா அம்மா டூர்ல எல்லாம் போறானே, அப்ப அம்மா வந்து அப்படி ஒரு மேட்டு போற பையன் அவன் பேரு, மேட்டு பையன் அவன் பேரு. அம்மா வரும்போது இந்த கீழே இறங்கும்போது டக்குன்னு மேட்டை போட்டுவானா, திரும்பி அங்க போகும்போது மேட்டை போட்டுவானா. அதனால இப்பயும் சரி அம்மாவோட இதுல நல்லாவே இருக்கான், எந்த இது குறையும் கிடையாது.
அம்மாவோட அருளை பெற்றுக்குவோம். கோயிலுக்கு போனா அமைதியா இருப்போம், யாரு கூட யாரும் பேச வேண்டாம், அமைதியா இருங்க. எனக்கு சொன்ன வார்த்தை அம்மா, நீ கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயிலை சுத்துறியா, வெளியில போறதுக்கு எதையும் பேசாத. அது மாதிரி சில பேர் என்ன வேணா நினைச்சுக்குவாங்க, இது என்ன பாரு அப்படியே போது பத்தியா பேசாம ஓம் சக்தி கூட சொல்ல பத்தியா, நான் சொன்ன அப்படியே குனிஞ்சுக்கிட்டே நைஸா வந்துருவேன். ஏன்னா நமக்கு அம்மா சொன்னது யார்ட்டையும் பேசாத, உனக்கு என்ன தேவையோ என்ன அருளை அம்மாட்ட மந்திரத்தை சொல்லிட்டு வா. அதே மாதிரி நான் போனா மந்திரத்தை சொல்லுவேன், அம்மாவோட போவேன். முடிஞ்சப்ப முன்னெல்லாம் நல்லா தொண்டு செஞ்சேன். இப்ப என்னோட உடம்போட வாகை என்னன்னா வயசு ஏறி போச்சு, அதனால ஏதோ முடிஞ்ச தொண்டு, ஏதோ குங்குமம் கொடுக்குறாங்களா வாங்க, கியூ போறாங்களா வாங்க சக்தி வாங்க சக்தி வாங்க சக்தி சொல்லிட்டு ஏதோ ஒரு தொண்டை செஞ்சுட்டு அம்மா போட்ட உயிர், இந்த உயிர் இருக்கிறதுன்னா இது அம்மா தான் காரணம். அதை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
சிறப்புக்கா, சிறப்பு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மலரும் நினைவுகள் மாதிரி ஒவ்வொன்னா எடுத்து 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 இப்ப உங்களுடைய செய்திகள் இன்னும் உங்கள்ட்ட தோண்ட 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 பொக்கிஷமா இருக்கு அம்மாவுடைய அனுபவங்கள். இந்த நிகழ்ச்சி பத்தாது, அதனால நிறுத்திக்கிறோம்.
ஆமா
அதனால இப்ப வந்து நம்ம என்ன பண்றோம், முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான அதிமுக்கியமான செய்திகளை மட்டும் இப்ப பகிர்ந்திருக்கிறோம்.
சரிப்பா.
திரும்பவும் இன்னொரு சூழ்நிலையில சந்திப்போம்க்கா. உங்களுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பா வந்து மற்ற சக்திகளுக்கு அம்மாவை பத்தி தெரிஞ்சுக்க, ஆதி காலத்துல இருந்து இருந்த தொண்டர் நீங்க.
சரி. ஆமா ஆமா.
அடிப்படையா ஒவ்வொரு புதுசா வர வேண்டிய அம்மாவுடைய இயக்கத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் நீங்களும் சரி, சக்தி மோகன் சக்தியும் சரி, உங்க அம்மா அப்பா என்ன குடும்பத்தோட இப்ப பிள்ளைகளும் சரி, அம்மாவுடைய தொண்டுல முழுமையா உங்களை ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு குடும்பம். உங்க குடும்பமே வந்து அம்மாவுடைய தொண்டர் ஒவ்வொருத்தருக்கும் அம்மாவுடைய இயக்கத்துல புதுசா வரக்கூடியவங்க, இந்த உலகம் முழுக்க இருக்க அத்தனை பேருக்குமே வந்து பங்காரம்மாவுடைய தொண்டர் எப்படி இருப்பாங்க, பங்காரம்மா வணங்குற ஒரு குடும்பம் எப்படி இருக்கும், வாழையடி வாழையா அந்த குடும்பம் எப்படிலாம் காப்பாற்றப்படும், அவங்களுக்கும் சோதனை வரும், அந்த சோதனை காலத்துலயும் இந்த தெய்வம் எப்படி அதை வந்து அவங்களை காத்து நிற்கும், எப்படிலாம் தாயா அரவணைச்சு காக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான உதாரணம் உங்களுக்கு வந்து அந்த ரத்த புற்றுநோயும், அதுக்கு இந்த அம்மா தவியா தவிச்சு இத்தனை மருந்துகள் சொல்லி இந்த நாள்ல இந்த கிழமையில இப்படி இதை சாப்பிடணும் அப்படி இதை சாப்பிடணும்னு பார்த்து பார்த்து உங்களை காப்பாத்தின விதம்லாம் வந்து சரித்திர முக்கியத்துவம், ஆன்மீக சரித்திரத்துல இடம்பெற வேண்டிய முக்கியமான ஒரு அனுபவம் உங்களுடைய அந்த அம்மா அந்த நோயை உங்களுக்கு கொடுத்து காப்பாத்தினதுன்றது வந்து காலங்காலத்துக்கு வச்சு பேச வேண்டிய அம்மாவுடைய பெருமையை கருத வேண்டிய ஒரு விஷயம்க்கா.
யாருமே இல்ல.
அதை வந்து நீங்க பகிர்ந்துகிட்டதுக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றிக்கா. ஓம் சக்தி.